ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அன்பை கிரியையினால் காட்டும் நேரம். வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மார்க் தாய் தகப்பனை இழந்த பின்னர் அவனது அத்தை வீட்டில் வளர்ந்து வருகிறான் என்று வகுப்பு ஆசிரியைக்கு நன்றாக தெரியும். பள்ளி முடிந்தவுடன் மார்க் வீட்டிற்கு செல்வதில்லை. பள்ளியிலேயே சிறிது நேரம் இருந்து வகுப்பறையை சரி செய்வதிலும் சுத்தம் செய்வதிலும் உதவுவான். உடனடியாக வீட்டிற்கு சென்று தனது கோபக்கார அத்தையுடன் நேரத்தை செலவழிப்பதை காட்டிலும் தன்னார்வமாக பள்ளிக்கு சேவை செய்வது மேல் என்று அந்த சிறுவன் எண்ணினான். அவன் ஒரு அனாதை என்று அவனது அத்தை அடிக்கடி சுட்டி காண்பிப்பார்கள். பள்ளியிலும் மார்க் அதிகமாக பேசுவது கிடையாது. மிகவும் அமைதியான நல்ல குணமுள்ள பையன் என்று பெயரெடுத்தான். வகுப்பு ஆசிரியையிடம் பேசும் பொழுது அவனது இறந்து போன தாயின் அன்பை குறித்து பேசுவான். கிறிஸ்துமஸ் நெருங்கிக் கொண்டிருந்தது. மார்க்கிற்கு தன்னை பரிவுடன் கவனித்து கொள்ளும் ஆசிரியைக்கு ஏதாவது ஆச்சரிய பரிசு கொடுக்க நினைத்தான். விடுமுறைக்கு முன் கடைசி நாள் பள்ளிக்கு சென்ற மார்க் அவன் தயாரித்த சிறு பரிசு பொட்டலத்தை எடுத்துச் சென்றான். ஆசிரியையிடம் சென்று பரிசை பின்னால் மறைத்து வைத்து கொண்டு, உங்களுக்கு பரிசு ஒன்று தரப்போகிறேன் என்றான். அது என்ன என்ற பொழுது, இந்த வெகுமதி உங்களுக்கு பிடிக்கும் என நினைக்கிறேன் என்று சொல்லி மிக மிக சிறிய பெட்டி ஒன்றை கொடுத்தான். அதனுள் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு அவன், உங்களால் அதை பார்க்க முடியாது, அதை தொட முடியாது, ஆனால் அது ஒருவரை மகிழ்ச்சியாக உணரச் செய்யும் என்றும் அம்மா அடிக்கடி கூறுவார்கள் என்றும் பதிலளித்தான். சிறு பெட்டியை திறந்து பார்த்தால் உள்ளே ஒன்றும் இல்லை. உடனே நான் மகிழ்ச்சியாக உணர இதில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் அந்த ஆசிரியை. அவன் மெதுவான குரலில் அன்பு என்று சொல்லி அறையை விட்டு அமைதியாக வெளியேறினான். அந்த ஆசிரியை அந்த ஏழை சிறுவனின் அன்பின் ஞாபகச் சின்னமாக அந்த சிறிய வெறுமையான பெட்டியை தனது பியானோ மீது வைத்திருக்கிறார்கள். நண்பர்கள் யாராவது அது என்ன என்று வினவினால் அந்த அனாதை சிறுவனின் கதையை கூறி அந்த பெட்டியினுள் அன்பு இருப்பதாக கூறுவார்கள்.
அந்த ஏழை சிறுவன் போன்று நாம் ஒன்றுமில்லாதவர்கள் அல்ல என்று நினைக்கிறோம். கிறிஸ்துமஸ் என்பது நம் அனைவருக்கும் வருகின்ற ஒரு நல்ல நேரம் ஆகும். நமது அன்பை கிரியையினால் வெளிப்படுத்தும் நேரம் அது. இயேசுவை நமக்கு தந்ததின் மூலம் தமது அன்பை தேவன் விளங்க பண்ணினார். நாமும் நமது அன்பை கிரியையினால் யாரிடம் காட்டப் போகின்றோம்? என்ன கொடுக்கப் போகின்றோம்? I love you என்று சொன்னால் மட்டும் போதாது, நாம் கிரியையினால் நமது அன்பை காட்டுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.